என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன்? என்ன மற
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். குறிக்கப்பட்ட காலங்களிலே செலுத்தப்பட வேண்டிய விரத காணிக்கையையும் முதல் பலன்களையும் குறித்து திட்டம் பண்ணினேன். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லி நெகேமியா ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நெகேமியா தேவனை நோக்கி ஏறெடுத்த ஒரு விண்ணப்பத்தை தான் நான் வாசித்து கேட்ட வசனத்தில் நான் பார்க்கிறோம். இந்த காரியத்தில் என்னை நினைத்தருளும் என்று, நீர் என்னை நினைத்தருளும், உம்முடைய மிகுந்த கிருபையின்படி எனக்கு இரங்கும் என்று இதே அதிகாரத்திலே பதினாலாவது வசனத்திலும் இருபத்தி இரண்டாவது வசனங்களிலும் அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய தேவன் நம்மை ஒவ்வொரு நாட்களும் நம்மை நினைத்தருளி அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். சிம்சோன் கண்களை பிடுங்கப்பட்டவனாக பெலிஸ்தர்களுக்கு முன்பாக காணப்பட்ட வேளையில் கர்த்தரை நோக்கி என்னை நினைத்தருளும் என்று வேண்டுதல் செய்தார். கர்த்தர் அவனை நினைத்தருளினார். எசேக்கியா வியாதிப்பட்ட நேரத்தில் என் உண்மையையும் உத்தமத்தையும் நினைத்தருளும் என்று ஜெபித்த நேரத்தில் கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு அவரை நினைத்தருளி பதினைந்து வருஷங்களை கூட்டிக் கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் இந்நாட்களை உங்களையும் நினைத்த நினைக்கிற ஒரு தேவனாய் உங்களை நினைக்கிறதான பொழுது உங்கள் வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த ஆசாரியனாகிய எலியாசிப் அம்மோனியனான தொபியாவோட கூட்டு சேர்ந்து தேவனுடைய ஆலயத்தின் பிரகாரங்களில் அவனுக்கு ஒரு அறையை ஆயத்தம் பண்ணி ஆலய பிரகாரங்களை கறைப்படுத்தும்படிக்கு அங்கு செய்கிறார். இவன் யூத ஜனங்களுக்கு எதிராய் காணப்பட்டு ஆலயம் கட்டுவதை தடுக்க முயன்றவர்கள் ஒருவன் என்று இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் கூறுகிறது. நெகேமியா திரும்ப வந்த நேரத்தில் அவனை துரத்தி அவனை வீட்டு தட்டுமுட்டுக்களை எல்லாம் அந்த அறையிலிருந்து வெளியே எறிந்துவிட்டு தேவாலய பிரகாரங்களை சுத்திகரிக்கிறார். அந்த நேரத்தில் கர்த்தர் கர்த்தரை நோக்கி இந்த காரியத்தில் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று அவர் நெகேமியா ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
கர்த்தருடைய பிள்ளைகள் ஆலயத்தின் நன்மைகளை தேடி வருகிறதான பொழுது கர்த்தர் உங்களை நினைத்தருளி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். உடனே நம்முடைய சரீரங்களும் கர்த்தருடைய ஆவியானவர் தங்குகிற ஒரு ஆலயமாய் காணப்படுகிறது. ஆகையால் நம்முடைய சரீரமாகிய இந்த ஆலயத்தை ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்து பாதுகாக்கிறதான பொழுது கர்த்தர் நம்மை நினைத்தருளி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஓய்வு நாளை பரிசுத்த நாளை குலைச்சலாக்குகிறவர்களாயும் யூதர்கள் காணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சிலர் ஆலயங்களை மிதிக்கிறதும், சிலர் தானிய பொதிகளை கழுதைகள் மேல் ஏற்றிக்கொண்டு வருகிறதும், திராட்சரசம், திராட்சை பழம், அத்திப்பழம் முதலானவைகளின் பற்பல சுமைகளை ஓய்வு நாளில் எருசலேமுக்கு கொண்டு வருகிறதும் விற்கிறதையும் வாங்குகிறதையும் நெகேமியா பார்க்கிறார். கர்த்தருடைய பிரமாணங்களுக்கு விரோதமான காரியங்களை ஓய்வு நாட்களில் செய்து ஓய்வு நாளை பரிசு பரிசுத்த குலைச்சலாக்குகிறதையும் தாங்கள் ஆணையிடுவித்த காரியங்களை மீறினதையும் நெகேமியா பார்க்கிறார். உடனே எருசலேமின் பட்டண வாசலிலே மாலை மயங்குகிறதான பொழுது கதவுகளை பூட்டவும் ஓய்வு நாள் முடியும் மட்டும் அவைகளை திறக்கக்கூடாது என்று சொல்லி அவர் கட்டளையிட்டு ஓய்வு நாளில் ஒரு சுமையும் உள்ளே வரக்கூடாதபடிக்கு வாசலிலே தன் வேலைக்காரர்கள் சிலர் நெகேமியா நிறுத்துகிறார். ஆகையால் ஓய்வு நாட்களில் விற்பதும் வாங்குவதும் தடைப்பட்டது. இதையும் நினைத்தருளி எனக்கு இரங்கும் என்று சொல்லி நெகேமியா வேண்டுதல் செய்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஓய்வு நாட்களை பரிசுத்த நாளை நாம் ஒவ்வொரு நாட்களும் கனம் பண்ணி கர்த்தரை தேடி கடந்து வருகிறதான பொழுது கர்த்தர் நம்மை நினைத்தருளி ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் இந்த உலகத்திலே காணப்பட்டாலும் உலகத்தானாக நாம் வாழக்கூடாது. இப்பிரபஞ்சத்திற்குரிய எந்த வேஷத்தையும் கர்த்தருடைய ஜனங்கள் தரிக்கக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக, கர்த்தருக்கென்று ஒரு பரிசுத்த ஜாதியாக, கர்த்தருக்கென்று ஒரு ஒரு பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக வாழ்க்கை வாழ்கின்றதான பொழுது கர்த்தர் நம்மை நினைத்தருளி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நெகேமியா தேவ சமூகத்திலே கடந்து வந்து ஜெபிக்கிறார். எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி. இந்த நாட்களை நம்ம நாமும் தேவ சமூகத்துல கடந்து வந்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மை உண்டாக வேண்டும், ஒரு ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும், எனக்கு தடையாய்க்கான எல்லா தடைகளும் மாற வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பெரிய விடுதலை உண்டாக வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவரே நீர் என்னை நினைத்தருளும் என்று சொல்லி, யார் யார் நீங்க தேவ சமூகத்திலே நீங்க அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறீர்களோ கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில நன்மைகளை கட்டளையிடுகிற தேவனாய் காணப்படுகிறார். அவர் நன்மை செய்கிறவராக இந்த உலகத்திலே சுற்றித் திரிந்தார். அவர் வாழ்க்கையில் அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் கர்த்தர் நன்மையானவைகளை செய்வார். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் நன்மை செய்கிற தேவனப்பா. இந்த நாட்களை உம்மை நோக்கி வேண்டுதல் செய்கிற தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒவ்வொரு வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வீராக. நன்மைகளை கொடுத்த ஆண்டவரின் தகப்பன் ஆசீர்வதிப்பீராக. தடையாய் காணப்படுகிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே முற்றிலுமாய் மாற்றி ஆண்டவரே, ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதம், ஒரு சம்பூர்ண ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த நாட்களில் கொடுப்பீராக. ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாய் காணப்படும்படியாக தகப்பனே, அவர் ஒவ்வொருவரும் உம்முடைய திருப்பாதத்தில் அர்ப்பணித்து உமக்கு பிரியமுள்ளவர்களாய், உமக்கு சாட்சிகளாய் வாழ, உமக்கு பரிசுத்தமாய் வாழ, ஆலய பிரகாரங்களை தேடி கடந்து வருவதற்கு இப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பன் கொடுத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன், எங்கே ஓடுவேன் உம் சமூகத்தை விட்டு? உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒழிய முடியுமோ? எங்கே ஓடுவேன் உம் சமூகத்தை விட்டு? உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒழிய முடியுமோ?